வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, தனஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுபகிரகன்னு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல விருச்சிகத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் பகவானும் வந்து ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் சனி பகவானும் தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். புதன் வந்து பார்க்கறதுனால நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல், எதையுமே வந்து எதையுமே டக்குன்னு புரிஞ்சுக்கிறது. அவரே வந்து தனாதிபதியாக இருந்து பஞ்சமாதிபதியாக இருந்து அவர் ஜென்ம ராசி பார்க்கறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் பகவான் அவர் பார்க்கறதுனால ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, முன்கோவப்படுறது, இதெல்லாமே வந்து செவ்வாயுடைய தன்மைகள். அப்படிங்கும்போது செவ்வாய் பகவான் ஜென்ம ராசி பார்க்கறதுனால அந்த தன்மைகளும் வந்து உங்களுக்குள்ள வந்து ஏற்படும். சனி பகவானும் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து பார்க்குறார். இன்னொன்று என்ன அப்படின்னா, சனி பகவானை வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து சனி பகவானை பார்க்குறார். குரு பார்வையை வாங்கி சனி பகவான் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக பார்க்குறார். சனி பகவான் வந்து சுபகிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் ராசி பார்க்குறதும், சுபகிரகம் பார்த்து அதுக்கப்புறம் சனி பகவான் பார்க்குறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. சுபகிரகத்துடைய பார்வையை வாங்கி சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி பார்க்கறது சிறப்பு தான். இப்போ நவம்பர் மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுதுங்கிறத வந்து பார்த்தலாம். நவம்பர் மூணாம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா கடந்த மாதங்கள் எல்லாமே வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்ச நிலையில் இருந்தார். இப்போ வந்து துலா ராசிக்கு வந்து அவருடைய சொந்த வீடு, அங்கே போய் வந்து ஆட்சி பலம் பெறார். இது வந்து சிறப்பு. இது நவம்பர் மூணாம் தேதி வந்து நடக்குது. அதுக்கப்புறம் நவம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே அந்த வீட்டில் வந்து அவர் நீச்ச நிலையை வந்து அடைகிறார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. நவம்பர் மூணாம் தேதி வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. உங்கள் ராசி அதிபதி பலமாகும்போது உங்களுக்கு பலம் அதிகரிக்கும், உங்களுக்கு எனர்ஜி அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். எப்பவுமே வந்து எந்த ஒரு கிரகமே வந்து ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடத்துக்கோ போகிறது வந்து அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. ஏன்னா அந்த இடத்துல வந்து பலம் அடைகிறார். கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம். அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது வந்து வெற்றிகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
தனாதிபதினு சொல்லக்கூடிய சு புத பகவான் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால இது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வந்து இணைகிறாங்க. அப்போது ரிஷபராசிக்காரங்க காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த காதல் வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. புதன் வந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஐந்தாம் அதிபதினு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து புத பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அறிவு, தந்திரம், நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, மாமனுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. கல்விக்கு காரக கிரகம் வந்து புதன் தான். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்கும். அப்புறம் அவரே வந்து பஞ்சமாதிபதியாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது சார்ந்த விஷயத்துலேயும் உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அப்புறம் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏழாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துலையும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால அது எல்லாமே சரியாகி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படும். ரிஷபராசிக்காரங்க நீண்ட நாளாக வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு, அந்த வரனை பற்றி ஒரு தகவல் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். திருமண வயதில் இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த திருமண பேச்செல்லாமே வந்து எடுப்பாங்க. ஸோ ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கிறது வந்து சிறப்பு. அது குருவுடைய பார்வையில் இருக்கிறார். இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்க்குறார். அப்போ ஏழாம் அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. அது வந்து நல்ல பலனை வந்து கொடுக்காது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து வண்டியில் வாகனங்களில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் வீடு, வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னா நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து நீச்ச நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்கு வந்து போயிடுவார். இது வந்து சிறப்பு. விரு அவர் பெயர்ச்சி ஆகிட்டாருன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சு. ராசிக்கு பாக்கியாதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
அப்போ தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வேலைக்காரங்க சரியாக அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டு முதலீடுகள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒன்று புதன், இன்னொன்று சனி பகவான். இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல இடத்துல இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் இருக்கார், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். முக்கியமாக வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து கடந்த மாதங்களில் வந்து பலம் இழந்திருந்தார், ஏன்னா நீச்ச நிலையில் இருந்தார். அவர் வந்து நவம்பர் மூணாம் தேதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பதினெட்டு பத்தொம்போது அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானோட இணைவில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து அந்த ரெண்டு நாட்கள் வந்து கொடுக்கும். நவம்பர் பதினெட்டு பத்தொம்போது அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அடிக்கடி வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரர் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கர்னால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.